நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். குரோதி ஆண்டு தை மாதம் 4ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் 17/1/2025 ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் 6:34. திதி இன்று அதிகாலை 5:35 வரை திருதியை, பின்பு சதுர்த்தி. நட்சத்திரம் இன்று பிற்பகல் 2:24 வரை மகம், பின்பு பூரம். நாம யோகம் இன்று அதிகாலை 1:55 வரை ஆயுஷ்மான், பின்பு சௌபாகியம். கரணம் மாலை 6:17 வரை பவகரணம், பின்பு பாலவ கரணம். அமிர்தாதி யோகம் பிற்பகல் 2:24 வரை மரண யோகம், பின்பு சித்த யோகம். நல்ல நேரம் காலை 9:30 10:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. ராகு காலம் பகல் 10:30 12 மணி வரை. யமகண்டம் பிற்பகல் 3 மணியிலிருந்து 4:30 வரை. குளிகை காலை 7:30 9 மணி வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் நண்பகல் 12:30 முதல் 1:30 வரை. மாலை 6:30 7:30 வரை. வாரசூல மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சந்திராசிரம நட்சத்திரம் இன்று பிற்பகல் 2:24 வரை உத்ராடம், பின்பு திருவோணம். இன்றைய நாள் வெள்ளிக்கிழமை, சதுர்த்தி, சங்கடஹர சதுர்த்தி இன்னைக்கு. அதே போல இன்னைக்கு சிக்கந்தர் பாஷா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முஸ்லீம்னுடைய சந்தனக்கூடு அப்படின்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அது சிக்கந்தர் பாஷா மலை சந்தனக்கூடுன்னு சொல்லுவாங்க. அவருக்கு இன்னைக்கு சந்தனக்கூடு எடுப்பாங்க. இன்னைக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் அவர்களுக்கு அந்த பண்டிகை. இன்னைக்கு மகா சங்கட, அதாவது சங்கடகர சதுர்த்தி, மகா சங்கட சதுர்த்தி கிடையாது, சங்கடகர சதுர்த்தி. அது வெள்ளிக்கிழமையோடு இணைந்து வருவது மிக சிறப்பு. இன்னைக்கு விநாயக பெருமானை வணங்குவது மிக சிறப்பு. அதே போல இன்னைக்கு கொண்டு செல்லுகின்ற பொருள் அருகம்பில் மட்டும் கொண்டு போங்க, சிறப்பாக இருக்கும். இன்னைக்கு விநாயகருக்கு உங்களால் முடிந்த இந்த மோதகம், அவல் பொறி கடலை, பொறி உருண்டை, சுண்டல், முக்கியமாக மோதகம் தான். மோதகம்னா அந்த பூர்ண கொழுக்கட்டைன்னு சொல்லுவாங்க அது. அதே மாதிரி அருகம்பில் மாலை சாத்துறது, தேங்காய் மாலை சாத்துறது, அவர் அவர்கள் என்ன பிரச்சனையோ அதுக்கு தகுந்தாற் போல வேண்டிக்கிட்டு நீங்கள் இதை விநாயகருக்கு செய்தால் மிக சிறப்பாக இருக்கும். நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை பார்க்கலாம். இந்த வெள்ளிக்கிழமையில மாலை வேளையில பைரவருக்கு தீபம் ஏற்றி வழிபட்டால் செல்வம் பெருகும். மாலை வேளையில தான், புரியுதுங்களா? காலையிலலாம் கிடையாது. மாலை வேளையில நல்லெண்ணெய் தீபம் தேங்காயில வழிபாடு செய்தால் செல்வ வளம் பெருகும். சரி, நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை பார்க்கலாம். மகர லக்னம், லக்னத்துக்குள்ளேயே சூரியன், கும்பத்தில் சுக்கிர பகவான், சனி பகவான், மாந்தி பகவான், மீனத்தில் ராகு பகவான், ரிஷபத்தில் குரு பகவான் வக்ரம் பெற்றிருக்க, கடகத்தில் அங்காரக பகவான், சிம்மத்தில் சந்திர பகவான், கன்னியில் கேது பகவான், தனுசில் புத பகவான். சரி, நம்ம வகுப்பை பற்றி பார்த்துக்கிட்டு வரோம். இந்த வகுப்பு தாந்திரிக மாந்திரிக வகுப்பு. உங்களுக்கு உபயோகப்படுகின்ற அளவுக்கு இந்த வகுப்பு சிறப்பாக இருக்கும். இது எழுத படிக்க தெரிந்தாலே போதும். ஆனால் தமிழ் நல்லா படிக்க தெரியணும். அதே போல் ஒரு சில பேருக்கு ஜாதக ரீதியாகவே மாந்திரீகம் கற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை இருக்கும். ஜோதிடம் தெரியணுன்றது அவசியம் கிடையாது. இப்போ ஒரு ஜாதகத்துல செய்வினை இருக்கா இல்லையா அப்படின்னு எப்படி கண்டுபிடிப்பது, அதை நான் சொல்லி கொடுத்துருவேன். அதை வச்சு நீங்க பார்த்துக்கலாம். இல்லை அப்படின்னு சொன்னா ஒரு சில விஷயங்கள் இருக்கு, அது பார்த்தாலே தெரியக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அது எப்படின்றது உங்களுக்கு சொல்லி கொடுக்கப்படும். அதே போல இந்த வகுப்பு எல்லாருக்குமே பயன்படக்கூடிய ஒரு வகுப்பு. நன்மைக்கு மட்டும் செய்வோம். அதே மாதிரி நம்மளை நிறைய பேர் இப்பெல்லாம் பணத்தை வாங்கிக்கின்னு ஏமாத்திடுறாங்க. அது எப்படி திரும்ப பெறுறது, அதுக்கு உண்டான வழிமுறை என்ன, அதுக்கு உண்டான வழிபாடு என்ன, மந்திரங்கள் என்ன, அதெல்லாம் சொல்லி கொடுக்கப்படும். நீங்களும் செய்யலாம். அது யார் யார் பணத்தை கொடுத்து ஏமாந்துருக்கீங்களோ அவங்களாம் இந்த பரிகாரம் பண்ணும்போது, பரிகாரம் அப்படின்னு சொல்லும்போது ஒரு 3 விதமான பரிகாரம் இருக்கு இதுக்கு. அந்த 3த்துல ஒன்று பவர்ஃபுல்லானது, அது ஆஞ்சநேயர் பரிகாரம். அது அந்த பரிகாரத்தை செய்யும் போது நிச்சயமாக கொடுத்த பணம் திரும்ப கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. 2-3 பேர் சொல்லி செஞ்சிருக்காங்க, செஞ்சு அது பலனையும் அனுபவிச்சிருக்காங்க. சரிங்களா? ஆனால் உண்மையாக செய்யணும். எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம சும்மா ஒரு இது மாதிரி செஞ்சுட்டு பார்க்கலாம், அது வருமா கிடைக்குமா அப்படின்னு ஒரு அந்த கொஸ்டின் மார்க்கு போட்டு செய்வாங்க. அது தப்பு. நம்பிக்கையோடு செய்யணும். எந்த ஒரு விஷயத்தையும் நம்பிக்கையோடு செய்தால் நிச்சயமாக நன்மை நடக்கும். இந்த வகுப்பு பொங்கல் கழித்து வரக்கூடிய சனி ஞாயிறுல, அதாவது சனி ஞாயிறுனா உங்களுக்கு அடுத்த சனி ஞாயிறு வரும். அதாவது ஜனவரி மாதம் 1 19ஆம் தேதி, அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வந்து 25ஆம் தேதி வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அன்னைக்கு வகுப்பு போடக்கூடிய ஒரு இது இருக்குது. அன்னைக்கு நான் டேட்டு கன்ஃபார்மாக அறிவிக்கிறேன். நான் 2 தேதி சொல்லியிருக்கேன். ஜனவரி 19 1. அது தவறுனால், ஏன்னா எல்லாரும் ஊருக்கு இருக்கு போகிறவங்களாம் நிறைய பேர் இருப்பாங்க, அதனால் வரக்கூடிய சூழ்நிலை இருக்காது. அதனால் ஜனவரி மாதம் 25ஆம் தேதி சனிக்கிழமை வகுப்பு போடப்படும். அது ஒரு நாள் வகுப்பு தான். ஆனால் ஒரு நாள் வகுப்புலேயே உங்களுக்கு எல்லா விதமான இதுவும் கற்றுக் கொடுக்கப்படும். செய்முறையும் சொல்லித்தரப்படும். செய்முறை அப்படின்னா எப்படி செய்யறது, அது எப்படி பூஜை முறை செய்யறது அப்படின்றது சொல்லி கொடுக்கப்படும். விருப்பம் உள்ளவர்கள் இப்போவே நீங்கள் பதிவு பண்ணிக்கலாம். உங்கள் அட்ரஸ்ஸு, உங்களுடைய பேர் அப்படின்னு சொல்லிட்டு அதை வாட்ஸ்அப்பில் போட்டு விட்டுடுங்க. உங்கள் ஃபோன் நம்பரோடு போட்டு விட்டுடணும். நான் சொல்லும்போது 2 நாளைக்கு முன்னாடி நீங்கள் வந்து ஜிபே பண்ணிட்டீங்கன்னா போதும், உங்களுக்கு இங்கே வந்து லெட்ஜரில் எழுதி வச்சிருவோம். சரிங்களா? சரி, இப்பொழுது 12 ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷ ராசி நேயர்களே, உத்தியோகத்துல நிர்வாக திறமையெல்லாம் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்களெல்லாம் விலகி செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு. காணாமல் போன சில பொருட்கள்லாம் மீண்டும் கிடைக்கும். தவறி போன சில வாய்ப்புகளும் மீண்டும் கிடைக்கின்ற ஒரு தருணம். கணவன் மனைவி சிறுதூர பயணங்கள் சென்று வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இன்னைக்கு இருக்கு. அதே மாதிரி கூட்டாளிகள் வழியில ஒத்துழைப்பான சூழல் அமையும். எந்த ஒரு காரியத்திலும் சுறுசுறுப்போடு செயல்படக்கூடிய ஒரு தருணம். இன்றைய நாள் ஒரு சில விஷயத்தில் பொறுமையோடு இருங்க. பொறுமையோடு செயல்பாடும் இருக்கட்டும், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 6ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தருணம். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு சில புதிய வாய்ப்புகள் கிடைக்கின்ற ஒரு தருணம். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு சுறுசுறுப்பு உண்டாகுகின்ற ஒரு வாய்ப்பு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, வியாபாரத்துல புதுமையான சூழல்லாம் ஏற்படும். உயர்கல்வி தொடர்பான குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்க சமூக பணிகள்ல பொறுப்புணர்ந்து செயல்படுங்கள். வாசனை பொருட்கள் மீதான ஆர்வங்கள் ஏற்படுகின்ற ஒரு தருணம். மனதில் எண்ணியதை வெளிப்படுத்துவதில் ஒரு சில விஷயத்தை சிந்தித்து வெளிப்படுத்துங்க, சிறப்பாக இருக்கும். வெளியூர் வேலை சம்பந்தப்பட்ட சிந்தனைகள்லாம் மேம்படும். உங்களோட இருப்பவர்கள் மூலம் மாறுபட்ட அனுபவங்கள் உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கும். இன்னைக்கு வெற்றி நிறைந்த நாளாக இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் சில்வர் நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு புதுமையாக இன்னைக்கு எல்லாமே செய்கின்ற ஒரு தருணம் இருக்கும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வம் நிறைந்த ஒரு நாள். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அனுபவங்கள் கிடைக்கின்ற ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் சாமர்த்தியமாக செயல்பட்டு எண்ணியதை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு தருணம். ரசனை தன்மையில் மாற்றங்கள் ஏற்படும். திட்டமிட்ட வேலைகள்லாம் நிறைவேறும். மற்றவர்கள் பற்றிய கருத்துக்களை சொல்வதை குறைத்து கொள்ளுங்கள். சகோதரர்கள் மூலம் ஆதாயம் கிடைக்கும். பாக பிரிவினை எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். வீடு மனை சார்ந்த முயற்சிகள் கைகூடும். இன்றைய நாள் விருத்தி நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 4ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெளிநீல நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் நிறைந்த நாளாக இன்னைக்கு இருக்கு. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு முயற்சிகள் எல்லாம் கைகூடும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, எதிர்பார்த்த சில உதவிகரம் சாதகமாக அமையும். வியாபாரத்தில் முதலீடுகள்லாம் அதிகரிக்கும். வேலை சம்பந்தமான புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். பேச்சுகளுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கின்ற ஒரு நாள். எதிலும் உற்சாகத்தோடு செயல்படுவீங்க. பிள்ளைகள் வழியில அனுகூலம் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே புரிதல் ஏற்படுகின்ற ஒரு நாள். இன்றைய நாள் லாபங்கள் நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட இசை தென்கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 6ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு முதலீடுகள் அதிகரிக்கின்ற ஒரு நாள். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதல் ஏற்படுகின்ற ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, மனசுல இருந்து வந்த குழப்பங்கள்லாம் நீங்கி மனதளவுல நல்ல ஒரு தெளிவு ஏற்படுகின்ற ஒரு தருணம். அதே மாதிரி கம்ப்யூட்டர் துறை சார்ந்தவர்கள், இணையதளம் துறை சார்ந்தவர்களுக்கு இன்னைக்கு புதிய அனுபவம் ஏற்படும். சகோதரர்களும் அனுசரித்து நடந்து கொள்ளுங்கள். எழுத்து துறை சார்ந்த அதே மாதிரி கதை, கட்டுரை இந்த மாதிரி துறையில் இருப்பவர்களெல்லாம் இன்றைய தினம் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துங்க, சிறப்பாக இருக்கும். சேமிப்பு தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். புதிய விஷயத்துல ஆர்வம் ஏற்படுகின்ற ஒரு நாள். இன்னைக்கு ஆன்மீக காரியங்களில் ஈடுபாடுகள் உண்டாகுகின்ற ஒரு தருணம். நிறைய நாள் உயர்வு நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட ஏழாம் அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு தெளிவு ஏற்படும். பூரம் நட்சத்திரக்காரர் அனுசரித்து செல்லுங்கள். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஈடுபாடு உண்டாகுகின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, சுபகாரியங்கள் தொடர்பான சுப விரயங்கள் ஏற்படுகின்ற ஒரு தருணம். வெளிவட்டாரத்தில் விவேகத்தோடு செயல்படுங்கள். வேகத்தை காட்டாதீங்க. அதே மாதிரி வேகமான பேச்சை பேசாதீங்க. அதே மாதிரி பயணம் செய்யும் போது அந்த பயணங்களில் ஒரு நல்ல ஒரு அனுகூலம் ஏற்படும். சமூக பணியில் அலைச்சல்கள் அதிகரிக்கும். எந்த ஒரு விஷயத்திலும் தாழ்வு மனப்பான்மை தவிர்த்து செயல்பாடு இருக்கட்டும், சிறப்பாக இருக்கும். கடன் தொடர்பான பிரச்சனைகளுக்கு முடிவு ஏற்படும். நீண்ட நேரம் கண் விழிப்பதை தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாள் முயற்சி மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு விரயங்கள் ஏற்படும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் அதிகரிக்கின்ற ஒரு நாள். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல முடிவு பிறக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த thulam ராசி நேயர்களே, புதிய பொருட்கள் வாங்குவது தொடர்பான எண்ணங்கள் எல்லாம் உங்களுக்கு கைகூடக்கூடிய ஒரு நாள். மனதில் தன்னம்பிக்கையும் தைரியமும் மேம்படும். தாய் வழி உறவினர்கள் சூழ்நிலைக்கு ஏற்ப அனுசரித்து செல்வது மிகவும் நல்லது. அதே மாதிரி இறை வழிபாட்டு காரியங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். ஆபரணங்கள் மீதான முதலீடுகள் அதிகரிக்கும். கலை சார்ந்த துறைகளில் திறமைகள் வெளிப்படும். இன்றைய நாள் யோகம் நிறைந்த நாளாக அமையும். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 8ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த நீல நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு தைரியம் அதிகரிக்கும். சுவாதி நட்சத்திரக்காரர் எந்த ஒரு விஷயத்திலும் ஈடுபாட்டோடு செய்கின்ற ஒரு தன்மை. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு திறமைகள்லாம் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, விவசாயத்துறையில நல்ல மேன்மை ஏற்படுகின்ற நாள். உங்களை விட்டு பிரிந்து சென்றவர்கள் பற்றிய எண்ணங்கள் அதிகரிக்கும். அடுத்த மொழி சார்ந்த மக்கள் மூலம் ஆதாயம் ஏற்படும். மனதில் ஒரு புதுவிதமான தன்னம்பிக்கை உருவாகுகின்ற ஒரு நாள். தூரதேச பயணங்கள் ஈடேறும். அரசு வழியில மறைமுகமான ஒத்துழைப்புகள்லாம் ஏற்படும்.
இன்றைய நாள் அன்போடு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிசய எண் 6ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. தான் விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு மேன்மை ஏற்படுகின்ற ஒரு நாள். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு பயணங்கள் ஈடேறக்கூடிய ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த dhanusu ராசி நேயர்களே, ஆன்மீக பயணம் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் அமையும். உயர்கல்வி தொடர்பான செயல்பாட்டில் தெளிவுகள் ஏற்படும். வெளிவட்டாரத்தில் புதிய அனுபவம் ஏற்படுகின்ற ஒரு நாள். வியாபாரத்துல பொறுமை தேவை. உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுதல்களை பெறக்கூடிய ஒரு தருணம். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த வேறுபாடுகள்லாம் விலகும். இன்றைய நாள் புகழ் நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட இசை வடதிசை, அதிசய 4ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். பூராட நட்சத்திரம் புதிய அனுபவம் ஏற்படுகின்ற ஒரு நாள். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு கருத்து வேறுபாடுகள்லாம் விலகும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, இன்னைக்கு ரொம்ப கவனமா இருங்க. சிந்தனையில கவனமா இருங்க. குடுக்கல் வாங்கல கவனமா இருங்க. சமூக பணிகள் செய்கிறவர்களா பொறுமையோடு செய்யுங்க. உறவினர்களிடம் சூழ்நிலைக்கு ஏற்ப அனுசரித்து செல்லுங்கள். அஞ்ஞான சிந்தனைகள் மூலம் குழப்பங்கள் ஏற்படும். மாணவர்களுக்கு நினைவாற்றல மந்தத்தன்மை ஏற்படும். பயணங்கள் தொடர்பான செயல்களை கால தாமதம் ஏற்படும். இன்றைய நாள் அமைதியோடு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால நிதானம் தேவை. அதிர்ஷ்ட இசை வடகிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெண்சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள் பொறுமையோடு செயல்பாடு இருக்கட்டும். திருவோணம் நட்சத்திர குழப்பங்கள்லாம் ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு கால தாமதம் ஏற்படுகின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, கணவன் மனைவியுடைய ஒற்றுமை மேலோங்கும். சுபகாரியம் தொடர்பான எண்ணங்கள் கைகூடி வரும். உயரதிகாரிகள் வழியில ஒத்துழைப்பு ஏற்படும். வெளியூர் பயணத்தில் சிந்தித்து செயல்படுங்கள். கூட்டு வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுகின்ற நாள். அதே மாதிரி வியாபாரம், வர்த்தகம் இந்த பணிகள்ல இருப்பவர்களுக்கெல்லாம் சாதகமான சூழல் ஏற்படும். போட்டி தேர்வுகள்ல எதிர்பார்த்த முடிவுகள்லாம் கிடைக்கும். இன்னைக்கு நட்பு நிறைந்த நாளாகவும் அமையும். அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 8ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒற்றுமை அதிகரிக்கும். சதயம் நட்சத்திரக்காரர்கள் சிந்தித்து செயல்படுங்கள். புரட்டாதி நட்சத்திரக்காரர் முடிவுகள் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, வழக்குல பொறுமையோடு செயல்பட வேண்டியது அவசியம். மாணவர்களுக்கு மறதி, இந்த மாதிரி தொடர்பான இன்னல்கள்லாம் விலகுகின்ற ஒரு நாள். வேலையில பொறுப்புகளால் நேரம் தவறி சாப்பிடக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். ஆனா உணவு பழக்கத்துல மட்டும் அந்த சாப்பிட்ற நேரம் கரெக்டா சாப்பிடுங்க, ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். வண்டி வாகனத்தில் பயணம் செய்யும் போது நிதானம் தேவை. நீங்க எடுத்து செல்லுகின்ற உடைமைகள்ல ரொம்ப ரொம்ப கவனத்தை செலுத்துங்க.
திடீர் செய்திகள் மூலம் அலைச்சல்கள் ஏற்படும். சமூக பணிகளை ஒத்துழைப்பு ஏற்படும். இன்றைய நாள் மேன்மை நிறைந்த நாளாக இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, இசை ஏழாமின் அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுமையோடு செயல்பட வேண்டியது அவசியம். உத்திரட்டாதி நட்சத்திர நிதானம் தேவை. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.